என்பது என்னது? மூளை. இதை விளங்கிக்கிங்க, அப்பதான் உங்களால டங்ஸ்ல இன்னும் நீங்க அதிகமாக முடியும். அதாவது கருத்து என்பது மூளை. இப்ப வந்து எ- இதுவரைக்கும், அதாவது நான் ஆவியில நிறையாததுக்கு முன்னாடி, அந்நிய பாஷை பேசாததுக்கு முன்னாடி என் கருத்து என்ன சொல்லுதோ, அதாவது என்னுடைய சிந்தை என்ன சொல்லுதோ அப்- அதுக்கு நான் உடனே கீழ்ப்படிவேன். அதாவது இப்படி நான் பேசிட்டு இருந்து இப்படி திரும்புன்னு என் மூளை சொன்ன உடனே நான் என்ன செய்வேன்? இப்படி திரும்புவேன். அந்த டம்ளரை எடுன்னு என் மூளை கமாண்ட் பண்ண உடனே என்ன செய்வேன்? கம் அப்போ இதுவரைக்கும் என் மூளை என்ன சொல்லுச்சோ அதை மட்டும்தான் இப்போ நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இப்போ என்ன ஆயிருனா, ஆவியானவர் என் நாவோட இணைஞ்சிட்டார். சொல்லுங்க, ஆவியானவர் என்னுடைய ஆவியோட இணைஞ்சிட்டார். சொல்லுங்க, ஆவியானவர் என்னுடைய நாவோடு என்னுடைய ஆவியோடு இணைஞ்சு இப்ப அந்நிய பாஷை பேச சொல்றாரு. நான் அந்நிய பாஷை பேசுறேன் பேசுறேன் பேசுறேன். இப்ப என்னன்னா என்னுடைய நாவும் என்னுடைய ஆவியும் யாரோட இப்ப கனெக்ட் ஆயிடுச்சு? ஆவியானவரோட கனெக்ட் ஆன உடனே இப்ப கருத்து.